அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களுடைய வாழ்வில் தலைகீழாக மாறப்போகும் உறவு உங்களுக்கு இது நடந்தே தீரும். மறுஜன்மம் எடுக்கும் கன்னிராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அடுத்த இரு வாரங்களில் கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றிகளும் முன்னேற்றமும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். எனவே நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இந்த வேளையில் தாய் தந்தையருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் நீங்கி உறவு வலுப்படக்கூடிய வகையில் ஒற்றுமை பிறப்பிக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் உற்றார் உறவினரிடம் இருக்கக்கூடிய பகை உணர்ச்சி முற்றிலுமாக நீங்கி உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல நிறைவான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டுவற்ற சாதகமற்ற சூழல்களை மறைந்து ஏற்பட்டு கொண்டிருக்கும் சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் நிறைவான வாய்ப்பும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. தங்களுடைய வாழ்வை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சிந்தித்து தாங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அடுத்த இரண்டு வாரங்களில் மிக சிறப்பான வாய்ப்பை தொடக்கத்திலிருந்தே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாது வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மந்தமான சூழ்நிலைகள் தடை தாமதங்கள் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கைகூட போகிறது. ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறாருங்க புதன். அவர் லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி தட்டுப்பாடின்றி தடையின்றி வரும். ஒத்துழைப்பு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடம் நிறைவாக கிடைக்கும். பலம் பொருந்திய அமைப்பில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைய போகிறது. எந்த ஒரு முயற்சியை செய்தாலும் உறுதியாகவே வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அற்புதமாக மாற்றிக் கொடுக்கிறார். வேலைப்பளு அதிகரித்தாலும் கூட சாதுரியமாக செயல்பட்டு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நுட்பம் மிக தெளிவாக வெளிப்பட போகிறது.
அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் பதினேழாம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் ராசியின் உச்ச அதிபதியான புதனும் ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அதே சமயம் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து வலம் வருவது உறுதியாகவே பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடைகளாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார் முழு சுபகிரகமான குரு பகவான். ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வளர்ச்சி பாதையை நோக்கி அடுத்த கட்ட அடியை சிறப்பான முறையில் எடுத்து வைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முன்கூட்டியே பல பிரச்சனைகளை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு திட்டங்களையும் செயல்பாடுகளையும் செம்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரனும் கர்மஸ்தானத்தில் பிற்பகுதியில் இணைய போகிறார். குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் ராசிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவே பொருளாதார பற்றாக்குறைகள் விலகும். பல்வேறு வகையில உறவுகளுக்கிடையே இருந்த விரிசல் விலகி ஒற்றுமை பிறக்குங்க. முன்னேற்றத்தை ஆச்சரியப்படக்கூடிய வகையில் கண்டுணர்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஆதரவு நிறைவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான பணிகளை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக உண்டு. குறிப்பாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவானும் அவருடன் இணைந்து சுக்கிரனும் பலம் வருவது, அதிலும் குறிப்பாக தொழில் ஸ்தானத்தை விளம்படுத்துவதால் பெண்மணிகள் சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் தங்களுக்கென தன்னிச்சையாக வருமானத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வருமானத்தை மேலும் உயர்த்தக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு பெண்மணிகள் எந்த காரியத்தை திட்டமிட்டிருந்தாலும் அவை உறுதியாக வெற்றி கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்தில் எதிர்பாராத நற்பலன்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவரின் ஆதரவும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அதிலும் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயம் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
சனி பகவான் சப்தமத்தில் வலம் வந்தாலும் ராகு மிக வலுவாக யோகஸ்தானத்திலும் கேது விரயஸ்தானத்திலும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பு சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான காரிய தடை, தோஷம் போன்றவை முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதால் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் யோகஸ்தானத்தை ராகு இரட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். வீண் விரயத்தை முதலீடாக மோட்சக்காரகரான கேது மாற்றிக் கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சிகரமான சிறப்பான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் நினைத்த பல காரியங்களை எளிதில் நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறாருங்க. எனவே பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான புதனும் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தனலாபம் உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாறும். எனவே மறுஜன்மம் எடுக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.